கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வேத வசனத்தை தியானித்து நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்கள் கவனமாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நீங்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, கிருபைகளையும் பெற்று அனுபவிக்கிற பிள்ளைகளாக மாறும்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் கூட இருந்து உங்களுக்கு நன்மை செய்து உங்களை ஆசீர்வதித்து ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து காப்பார். இன்றைய தினத்திலும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் அதன் 8ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்கள். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் முழுவதும் எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனிடத்தில் சீசர்கள் வந்து கேட்கிறார்கள், ஆண்டவரே, இக்காலத்திலா நீர் ராஜ்யத்தை இஸ்ரவேலருக்கு கொடுப்பீர் என்று. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்தில் வைத்திருக்கிற வேலைகளை அறிகிறது உங்களுக்கு அடுத்த காரியம் அல்ல என்று சொல்லி அவர்களுக்கு போதித்துவிட்டு ஆண்டவர் சொல்கிறார், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் நீங்கள் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சீசர்களுக்கு அங்கே போதிக்கிறதை பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த 8ஆம் வசனத்துல முதல் பகுதியில பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியிலே பிதாவுடைய சித்தம் செய்த நாட்களிலே 12 சீசர்களை தம்மோடு இருக்கவும் தம்முடைய கிரியைகளை பூமியிலே நடப்பித்து பிதாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காக 12 சீசர்களை, 12 அப்போஸ்தலர்களை ஆண்டவர் தம்மோடு தெரிந்து ஏற்படுத்தி வைத்து பிதாவுடைய சித்தத்தை, பிதாவுடைய கிரியைகளை தம்மோடு இணைந்து செய்கிறவர்களாக அவர்கள் செயல்பட ஆண்டவர் அவர்களை பயன்படுத்தி வந்தார். அவர்கள் பரிசுத்த ஆவியை பெறாமல் இருந்தார்கள். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியத்தின் நிறைவேறுதல் முடிந்து அவர் பரத்துக்கு போகிற நேரம் வந்துவிட்டது. அப்பொழுதுதான் சீசர்கள் கேட்கிறார்கள், இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலர்களுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று. அப்பதான் ஆண்டவர் சொல்லுகிறார், பிதாவினுடைய காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்த காரியம் அல்ல. பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவரை நான் உங்களுக்கு அனுப்ப போகிறேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சீசர்களுக்கு போதித்தார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவரை ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த பரிசுத்த ஆவியை பெந்தேகோஸ்தே நாட்கள் வந்த பொழுது 120 பேராக மேல் வீட்டு அறையிலே எருசலேமிலே கூடி ஜெபித்துக் கொண்டிருந்த வேளையிலே அந்த 120 பேர் மேலும் இந்த பரிசுத்த ஆவியை இயேசு கிறிஸ்து பொழிந்தருளினார். அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்று பலனடைந்து தேவன் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாசைகளை பேசி தேவனை புகழ்ந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு தான் பெந்தேகோஸ்தே சபையை கர்த்தர் உருவாக்கினார். பெந்தேகோஸ்தே சபைக்கு இன்னொரு பேர் இருக்கிறது, கிறிஸ்துவின் சரீரமாக்கிய சபை. பெந்தேகோஸ்தே சபை என்று சொல்லுகிறதை பார்க்கிலும் கிறிஸ்துவின் சரீரமாக்கிய சபை என்று சொல்லுகிறது தான் மேன்மையானது. அதை தான் தேவன் அதிகமாக அங்கீகரித்து அதை விரும்பி அதை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கிறிஸ்து தம்முடைய சரீரமாக்கிய சபையை இந்த பூமியிலே ஸ்தாபித்தார். அந்த சரீர சிலுவையிலே பிக்கப்பட்டு அந்த சரீரத்தில் இருந்த விலா எலும்பு கிழிக்கப்பட்டு அது பூமியிலே பரிசுத்த ஆவியானவராக பொழிந்தருளப்பட்டு அந்த கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைதான் பூமியிலே ஏற்படுத்தப்பட்டு இன்றைய தினம் வரையிலும் அந்த சபை ஆசீர்வதிக்கப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே உண்டான கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையாக பலுகி பெருகி பூமி முழுவதையும் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. இந்த சபையிலே கிறிஸ்துவின் பிள்ளைகளாக கூட்டி சேர்க்கப்படுகிற அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட்டவர்களாக கிறிஸ்துவனுடைய சத்திய வசனத்தை கேட்டு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றவர்களாக ரட்சிக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே ஆண்டுடைய வேத வசனம் சொல்லுகிறது, ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில கூட்டி சேர்த்து வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் தான் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையிலே கூட்டி சேர்க்கப்படுவார்கள். அப்படி கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையிலே ரட்சிக்கப்பட்டவர்களாக கூட்டி சேர்க்கப்படுகிற தேவனுடைய பிள்ளைகள் மேல பரிசுத்த ஆவியானவரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பொழிந்தருளுகிறார். அந்த பரிசுத்த ஆவியை பெறும் பொழுதுதான் அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக பரலோகம் அங்கீகரித்து அவர்களை சபையில வைத்து பராமரித்து போஷித்து காப்பாற்றுகிறதாக இருக்கிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஏராளமான மக்கள் கர்த்தருடைய சபையில வந்து கர்த்தரை தேடுகிறார்கள். ஆனால் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கிறதற்கு விருப்பம் இல்லாதவர்களாக வாழுகிறார்கள். பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் மீட்பின் நாளுக்கென்று முத்திரை போடப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக வாழுங்கள் என்று உபதேசம் கொடுத்தால் அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு விருப்பமற்றவர்களாக ஜனங்கள் வாழ்கிறார்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வேளையில உங்களோடு போதித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் கர்த்தருடைய சரீரமாகிய சபையிலே கர்த்தருடைய பிள்ளைகளாக நிலைத்திருந்து வாழ வேண்டுமானால் கிறிஸ்துவனுடைய சபையிலே நீங்கள் ஏற்படுத்தப்பட்ட கிறிஸ்துவின் பிள்ளைகளாக அங்கீகரிக்கப்பட்டு வாழ வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையிலே நீங்கள் இமை பொழுதிலே மறுரூபமாக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டு இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமை ராஜ்யத்தில் பிரவேசித்து வாழ வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியினாலே நீங்கள் பலன் அடைகிறவர்களாக சபையிலே தரித்திருந்து சத்திய உபதேசத்தையும் சத்திய வசனத்தையும் கேட்டு அதை கை கொண்டு நிலை நிற்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். சகலவித சத்தியத்தை உங்களுக்கு போதித்து உங்களை சத்தியத்திலே நடத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஆகையால் இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு மிகவும் அவசியமாக காணப்படுகிறார். ஆகையால் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டுமானால் கர்த்தருடைய சரீரமாகிய சபையில நிலைத்திருந்து தேவ சுத்தம் செய்து தேவனுடைய பிள்ளைகளாக அங்கீகரிக்கப்பட்ட பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவாலே பரலோகத்திலிருந்து அனுப்பப்படுகிற பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியினால பலன் அடைய வேண்டும். அப்படி பரிசுத்த ஆவியை பெற்று பரிசுத்த ஆவியினாலே பலன் அடைகிறவர்கள் தான் கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாக வாழுகிறார்கள். அவர்களே இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையில மத்திய ஆகாசத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். மற்ற யாரும் இயேசு கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாக பரலோகம் அங்கீகரிக்காது. இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படாமல் கைவிடப்பட்டவர்களாக மாறி போவார்கள். நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக வாழ்ந்து பரலோக ராஜ்யத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இயேசப்பாவுடைய ராஜ்யத்தில் மனமகிழ்ச்சியா வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகையால் தான் இந்த வேத வசனத்தை கொண்டு ஆண்டவர் தெள்ளம் தெளிவுமாக உங்களோடு போதித்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் பரிசுத்த ஆவியானவரை பெறாதிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் பரிசுத்த ஆவியானவரை பெற வேண்டும். பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் மூழ்கி ஞானஸ்நானம் பெறாமல் வாழ்வீர்களானால் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய சபையிலே கூட்டி சேர்க்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழ வேண்டும். பரிசுத்த ஆவியை பெற்று பரலோக ராஜ்யத்திலே நீங்கள் பரலோக தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அங்கீகாரத்தோடு வாழ வேண்டும். அப்படி நீங்கள் வாழும் பொழுதுதான் தேவன் உங்களை அங்கீகரித்து ஆசீர்வதிப்பார், நித்திய ஜீவனை தந்து உங்களை வாழ வைப்பார். இந்த பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பார்ப்போமானால், பெந்தெகோஸ்தே நாளில் 120 பேர் எருசலேமிலே ஒரு அறை வீட்டிலே கூட இருந்து ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரை புகழ்ந்து துதித்து ஆண்டவரை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல 120 பேர் மேலும் வந்து இறங்கி அவர்களுக்கு வரங்களை கொடுத்து ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த வரங்களின்படி வெவ்வேறு பாசைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஆண்டவரை புகழ்ந்து ஆண்டவரை ஆராதித்து மகிமைப்படுத்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் கர்த்தருடைய சபையின் ஆரம்ப காலத்தில் உள்ள ஆரம்ப ஆராதனையின் காரியங்களாக காணப்படுகிறது. இன்றை அளவும் இந்த ஆராதனையை தான் கர்த்தர் விருப்பமுற்று ஏற்றுக்கொண்டு இந்த ஆராதனை நடுவில் வந்துதான் ஆண்டவர் வாசம் பண்ணி தம்முடைய பிள்ளைகளுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறவராக, தம்முடைய சத்தியத்தை போதிக்கிறவராக, தம்முடைய வசனத்தை ஜனங்களுக்கு போதித்து அவருடைய பலனை கொடுத்து கர்த்தருடைய சுத்தம் செய்கிற பிள்ளைகளாக நிலைத்திருக்க பண்ணுகிறார். ஆகையால் இந்த போதனையை கேட்கிற நீங்கள் இந்த போதனைக்கு கீழ்ப்படிந்து இந்த போதனையை கை கொண்டு பரலோகத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவாலே அனுப்பப்படுகிற பரிசுத்த ஆவியை பெற்று அந்நிய பாசைகளை பேசி ஆண்டவரை பாடி துதித்து ஆராதித்து செபித்து ஆண்டுடைய வேத வசனங்களை தியானித்து பரிசுத்த ஆவியில பலனடைந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்க சாட்சிகளாக வாழ வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களை சீசர்களை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது, நீங்கள் எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று. அப்படியானால் பரிசுத்த ஆவியினால் உண்டான சபையை கர்த்தர் எதற்காக இந்த பூமியில ஸ்தாபித்தார் என்று பார்ப்போமானால், இயேசு கிறிஸ்துவுக்கென்று இந்த விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டு அவருடைய சாட்சிகளாக நாம் இந்த பூமியின் கடைசி பரியந்தமும் அவருக்கு சாட்சிகளாக அவருடைய பிள்ளைகளாக நிலைத்திருக்க வேண்டும் என்கிறதற்கு தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த சபையை ஸ்தாபித்து அதிலே நம்மை எல்லாம் இந்த உலகத்திலிருந்து ரட்சித்து அந்த சபையிலே கூட்டி சேர்க்கிறார். ஆகையால் பரிசுத்த ஆவியை பெற்றவர்களே ஆண்டவருக்குள்ளே பலனடைந்து அவருக்கு பூமியின் கடைசி பரியந்தமும் சாட்சிகளாக இருப்பார்கள். ஆகையால் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க யாராக இருந்தாலும் சரி, பரிசுத்த ஆவியை பெறாமல் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கே இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் முழங்கால் படியிட்டு என்னோடு கூட இணைந்து செபித்து பரிசுத்த ஆவியை எனக்கு தாரும் ஏசப்பா, நானும் பரிசுத்த ஆவியை பெற்று அந்நிய பாசைகளை பேசி தீர்க்க தரிசனம் உரைத்து உம்மை புகழ்ந்து உம்மை ஆராதித்து உம்முடைய சபையிலே நான் இணைந்து உம்முடைய சத்திய வசனத்தை கேட்டு அதை கை கொண்டு உமக்கு சாட்சியாக நான் வாழ விரும்புகிறேன் என்று அர்ப்பணித்து ஜெபிக்கிறீர்களோ உங்களுக்கு பரிசுத்த ஆவியை தருவார். ஒருவேளை இந்த நேரத்தில் நீங்க கேட்கிறதற்கு தெரியாமல் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்களானால் வருகிற செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணிக்கு நாங்கள் நடத்துகிற ஜீவிக்கிற கிறிஸ்துவின் சபை ஊழியத்திலே வைத்து நாங்கள் அபிஷேக வல்லமை முகாம் கூட்டம் நடத்துகிறோம். அந்த கூட்டத்திலே நீங்கள் கலந்து கொண்டு பரிசுத்த ஆவியின் வரங்களையும் அபிஷேகத்தை வல்லமையும் பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றால்தான் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள். பரிசுத்த ஆவியை பெறாமல் இருக்கிற கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல, கிறிஸ்துவின் பிள்ளைகளும் அல்ல. நீங்கள் மாய்மாலமான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து உங்களை நீங்களே வஞ்சித்து ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையில பரிசுத்த ஆவியை பெறாமல் பலனடைந்து வாழாமல் இயேசுவுக்கு சாட்சியான பரிசுத்த வாழ்க்கை வாழாமல் இருந்தால் நீங்க கைவிடப்படுவீங்க. இன்னைக்கு பாருங்க, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள், பொய் பேசுகிறார்கள், கெட்ட வார்த்தை பேசுகிறார்கள், ஊழியக்காரர்களை பகைக்கிறார்கள், கேவலமா பேசுகிறார்கள், கொலை செய்கிறதற்கு கூட துணிகிறார்கள். கர்த்தருடைய ஊழியக்காரர்களை குறித்து அறிவில்லாமல் செயல்படுகிறார்கள். கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக செயல்படுகிறதே வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தருக்கு விரோதமாக செயல்படுகிறதுக்கு சமமாக இருக்கிறது. கர்த்தர் ஊழியக்காரர்களோடு வாசம் பண்ணுகிறார். ஆகையால் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக, கர்த்தருக்கு விரோதமாக, கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக யார் பேசினாலும் இன்றைக்கே மனம் திரும்பி நீங்கள் உங்கள் பாவங்களை விட்டு குணப்படுங்கள். இல்லாவிட்டால் உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் தொடர்ந்து சாபங்கள் தொடர்ந்து வந்து உங்களை அழித்து போடும். நீங்கள் கெட்டு ஒளிந்து போவீர்கள். கர்த்தருடைய சபைக்கு விரோதமாக, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக, கர்த்தருடைய ஊழியக்காரர் சகோதர சகோதரிகளுக்கு விரோதமாக தூசண வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் பேசாதிருங்கள். பொய் பேசி அவர்களுக்கு விரோதமாக செயல்படாதீர்கள், கலகம் பண்ணாதீர்கள். கர்த்தர் எல்லாவற்றுக்கும் முடிவை உண்டு பண்ண போகிறார். அவர் வெள்ளை சிங்காசனத்திலிருந்து நியாய தீர்ப்பை கொடுக்க போகிறார். நியாய தீர்ப்பின் நாளில நீங்க எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் தப்பி பிழைக்கவே முடியாது. நியாய தீர்ப்புக்கு முன்பாக நீங்க தப்பி பிழைக்கணும்னா மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய சபையில வாருங்க, பரிசுத்த ஆவியை பெறுங்க, அந்நிய பாஷை பேசுங்க, தீர்க்க தரிசன வரங்களை பெற்று தீர்க்க தரிசனம் பேசுங்க. கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதித்து ஆண்டவருடைய சத்திய வசனத்தை கை கொண்டு நிலை நில்லுங்கள். பரிசுத்த ஆவியை பெறுகிறவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள். பரிசுத்த ஆவியில பலனடைந்து ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறவர்கள் தான் ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள். பரிசுத்த ஆவியை பெற்று பலனடைந்து இயேசு கிறிஸ்துவுக்கு பூமியின் கடைசி பரியந்தமும் சாட்சியா வாழ்கிறவர்கள் மட்டும்தான் இயேசு கிறிஸ்துவுடைய வருகையில பரலோக ராஜ்யத்தில எடுத்துக் கொள்ளப்படுவார்கள் என்கிறத அறிந்து உணர்ந்து மனம் திரும்பி இந்த பரிசுத்த ஆவியை பெற்று பலன் அடைந்து இயேசு கிறிஸ்துவுக்கு பூமியின் கடைசி பரியந்தமும் சாட்சியாக வாழுங்கள், பரிசுத்தமா வாழுங்கள், மனம் திரும்பி குணப்படுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பரிசுத்த ஆவியினால் நிரப்பி பலன் அடைய செய்து உங்களை அவருக்கு சாட்சியா வாழ வைப்பார். இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியா வாழ்கிறது போன்ற மகிமையான பாக்கியம் இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. அதை அனுபவித்தவர்களுக்கு தான் அதன் அருமை தெரியும். அந்த நல்ல பாக்கியத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளும்படி உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்களும் என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். அன்பின் பரிசுத்தம் உள்ள பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொன்னீரப்பா. இந்த வார்த்தையை ஆண்டவரை நாங்கள் தியானித்திருக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாருங்க. இந்த மக்கள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய சபையில வந்து பரிசுத்த ஆவியை பெற்று பலன் அடைந்து ஆண்டவருக்கு பூமியின் கடைசி பரியந்தமும் சாட்சியா வாழ கிருபை செய்யுங்க. ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக கெட்ட வார்த்தை பேசுகிற வாய்கள் எல்லாம் கட்டப்படும்படியாக ஜெபிக்கிறேன். அவதூறு பேசி சபைகளுக்கு விரோதமாக இடையூறு உண்டாக்குகிற ஜனங்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்படும்படி கர்த்தர் கிரியை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா மக்கள் மேலும் பரிசுத்த ஆவியை ஊற்றி ஆண்டவரை பரிசுத்த ஆவியினாலே உம்முடைய பிள்ளைகளாக அங்கீகரிக்கப்பட்ட பரிசுத்த வாழ்க்கை, சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ கிருபை செய்யுங்க. எல்லா ஊழியக்காரர்களையும் அக்கினி ஜுவாலையாக பயன்படுத்தி சபையில வருகிற மக்களை சகலவித சத்தியத்திலும் பரிசுத்த ஆவி நிறைவில் நடத்துகிறதற்கு ஆண்டவர் கிருபை கொடுத்து பயன்படுத்துங்க. ஆண்டவரே, எங்கள் கையிலே தருகிற எல்லா மக்களையும் நீர் பரிசுத்த ஆவியினால நிரப்பி பரலோக தேவனுடைய பிள்ளைகளாக அங்கீகரித்து இயேசு கிறிஸ்துவுக்கென்று பூமியின் கடைசி பரியந்தம் சாட்சி உள்ள பரிசுத்த பிள்ளைகளாக சத்திய வசனத்தை கை கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாக நிலைத்திருக்க ஆண்டவர் சபையில ஏற்படுத்தி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த வார்த்தையை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கிற அத்தனை மக்களை ஆசீர்வதிங்க. எல்லா நன்மைகளையும் கொடுங்க. ஒன்றிலும் குறைவில்லாமல் ஆண்டவருக்குள்ளே சமாதானத்தோடு சுகத்தோடு எல்லா நன்மைகளையும் பெற்று அனுபவித்து கர்த்தருடைய வருகையை எதிர்பார்த்து கறை திரை பிழை இல்லாமல் வாழட்டும். ஏசப்பாவுடைய வருகையில் உம்முடைய ராஜ்யத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு உம்மோடு வாழ்ந்திருக்கிற பாக்கியத்தை கொடுத்து ஆண்டவர் இந்த பிள்ளைகள் மூலம் மகிமை அடையும்படி ஏசப்பாவுடைய கரத்தில் உம்முடைய பிள்ளைகளை தந்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவியை கொண்டு ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து எல்லா மக்களையும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பி பரிசுத்த ஆவியினால பலனடைய செய்து பூமியின் கடைசி பரியந்தமும் உமக்கு பரிசுத்த சாட்சிகளாக வாழ கிருபை செய்யுங்க. கர்த்தர் மகிமை அடைங்க. அப்படி செய்கிற நல்ல கிருபைக்காக நன்றி. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி தருகிறோம். துதி கனம் மகிமை எல்லாவற்றையும் பரிசுத்த பிதாவாகிய தேவனுக்கே செலுத்தி என் ஆண்டவரும் என் இரட்சகரும் என் தகப்பனுமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் எங்களை தாழ்த்தி செபிக்கிறோம். எங்க ஜெபம் கேட்டு பதில் தாருங்க ஜீவன் உள்ள பரிசுத்த பரம பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் முக்கியம். நீங்க பரிசுத்த ஆவியை பெறும் பொழுதுதான் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக மாறுகிறீர்கள். ஆக பரிசுத்த ஆவியை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியை தந்து அவருடைய பிள்ளைகளாக வாழ வைப்பார். God bless you. God bless.